ஒரு படம் ஆர்டிஸ்ட் வந்தாங்கன்னு சொல்லிட்டுனா, ஒரு ஹீரோயின் இருக்காங்கன்னு சொல்லிட்டுனா, பாம்பேலேருந்து ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர் வந்தாங்கன்னு சொல்லிட்டுனா, நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறீங்க, ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ சம்பளம் வாங்குறீங்க. நாங்கள் யாருக்கு ஏன்னு சொல்ல மார்க்கெட்டுக்கு இது வாங்குறேங்கிறீங்க, தாராளமாக வாங்குங்க, வேணாம்னு சொல்கிறதில்ல. ஆனால் அந்த ஹீரோயின் கூட வரக்கூடிய ஹேர் ட்ரெஸ்ஸர், அந்த ஹேர் ட்ரெஸ்ஸருக்கு ஒரு நாளைக்கு பேட்டா இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் ரூபா பேட்டா மட்டும். அந்த ஹேர் ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்குற சம்பளம் தனி, பேட்டா முப்பதாயிரம் நான் கொடுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி பவுன்சர், ஒரு ஹீரோ வந்தாருன்னா அந்த ஹீரோனுடைய அஞ்சு பவுன்சர் ஆறு பவுன்சர். எம்ஜிஆர் காலத்தில் வந்து எம்ஜிஆருக்கு வந்து குண்டு கருப்பையா குண்டுமணி எல்லோரும் பாதுகாவலராக வருவாங்க. சம்பளம் எம்ஜிஆர் தான் கொடுத்துட்டு இருந்தார். படத்தில் நடிப்பாங்க, அதுக்கு மட்டும் தான் சம்பளம் வாங்குவார். இன்றைக்கி இவங்க அப்படி இல்லை, ஆறு பவுன்சர் ஹீரோ கூட வருவாங்க, ஆறு பவுன்சருக்கு தயாரிப்பாளர் தான் சம்பளம் பேட்டா கொடுக்கணும். நீங்கள் சம்பளம் வாங்குறது பத்து கோடி பதினஞ்சு கோடி இருபது கோடி சம்பளம் வாங்குறீங்க, அப்புறம் எதுக்கு அந்த பேட்டா அவர் தலையில் கட்டுறீங்க? பெட்ரோல் அலவன்ஸு வீட்டிலேருந்து இவங்க சொந்தக்காரில் வந்தாங்கன்னு சொல்லி அன்றைக்கெல்லாம் என்னென்னா கம்பெனிலேருந்து கார் அனுப்புவாங்க, கம்பெனிலேருந்து கார் அனுப்புவாங்க, கம்பெனி காரில் ஏறி வருவாங்க. இப்போ இவங்க வந்து கொஞ்சம் அந்த பெரிய அளவில் சம்பளம் வாங்குறாங்க, நல்லா தாராளமாக உங்கள் சொந்தக்காரில் வாங்க. ஆனால் சொந்தக்காரில் வந்துட்டு இவங்க தயாரிப்பாளர்கிட்ட பெட்ரோல் பேட்டான்னு வாங்குறீங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்லையும் தயாரிப்பாளர் ரத்தத்தை உறிஞ்சிட்டீங்க. இன்றைக்கி தயாரிப்பாளர்களே இல்லை, தயாரிப்பாளர் விரல் விட்டு எண்ணக்கூடிய நல்லா இருந்த எல்லா கம்பெனியும் இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு. யார் காரணம்? நீங்கள் தான் காரணம். இனியாவது மாறுங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டுனா, செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு ஜூம் மீட்டிங் போட்டுருக்கு தியேட்டர் ஓனர் சார்பில் தயாரிப்பாளர்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கு. இன்றைக்கி காலையிலேருந்து நிறையா தயாரிப்பாளர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. பேர் சொல்ல வேண்டிய முன்னணி தயாரிப்பாளர் கூப்பிட்டாங்க, சார் எங்களால் பேச முடியல, ஏன்னா நாங்கள் மறுபடியும் அந்த நடிகர்கிட்ட கால் ஷீட் போய் போய் நிற்க வேண்டியதாக இருக்குது, அந்த ஹீரோயின் நாங்கள் போய் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, நமக்கு வந்து படம் எடுக்கிறங்கிற ஆசையே கிடையாது, நான் படம் எடுக்க போகிறது என்ன காரணம்னா நமக்கு நல்லா தெரியும், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சினிமாவுக்கு வந்துட்டு போய் இந்த காலத்தில் இருந்த சினிமா வேறு, இன்றைக்கி இருக்கிற சினிமா வேறு. இப்போ ஏவிஎம் சரவணன் சார் பணம் இல்லாமல் ஏவிஎம் படம் எடுக்க வந்தாங்க, கோடிக்கணக்கில் அவங்க கடவுள் பண்ணிட்டு நல்லா இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கம்பெனி படம் எடுக்க மாட்டேங்குது, ஏன்னா நிச்சயமாக நஷ்டம்னு தெரியுது. எதுக்கு அவங்க படம் எடுக்கிறாங்க? ஆர்பி சௌத்ரி தமிழில் தொண்ணூற்றி ஒன்பது படம் எடுத்திருக்காரு. இப்போ நூறா இப்போ தொண்ணூத்தொம்பது படம் விஷால் வச்சு பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த படம் கூட அவருடைய பேனரில் வருது வழியாக அந்த படத்தினுடைய பார்ட்னருக்கு வேறு ஆளுங்க அப்படி தான் எடுக்கிறார் வழியா சொந்த படம் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி யாருமே விரும்புறதில்லை, நல்ல கம்பெனிக்காரங்களாம். ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய இந்த செலவினங்கள் ஒரு சைடு, இன்னொரு பக்கம் நடிகர்கள் நடிகர்கள் சம்பளங்கள், டெக்னீஷியன் சம்பளங்கள், மொத்தத்தில் தமிழ் சினிமா மட்டும் இல்லை தென்னிந்திய சினிமாவும் இன்றைக்கி வந்து அதில் பாதாளத்தில் இருக்கிற அளவுக்கு நிலைமை ஆகிப்போச்சு.